நேபாள பிரதமர் KP Sharma ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் நேற்றைய தினம் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் பிரதமர் தனது பதவியை இன்றைய தினம் ராஜினாமா செய்துள்ளார். நேபாள சட்ட விதிமுறைகளுக்கு அமைய பதிவு செய்ய தவறியமைக்காக ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டா மற்றும் யூடியூப் போன்ற 26 முக்கிய சமூக வலைதளங்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் தடை விதித்தது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் நடத்திய தடியடி மற்றும் துப்பாக்கிச் சூட்டினால் 19 பேர் வரை உயிரிழந்ததோடு நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்தனர். இதனை அடுத்து நேற்று நள்ளிரவு இந்த தடை நீக்கப்பட்டது. இந்நிலையில் நேபாள பிரதமர் சர்மா ஒலி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி இன்றைய தினமும் போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதமர் மற்றும் ஜனாதிபதியின் இல்லங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நாடாளுமன்ற கட்டடத்திற்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையத்தின் அருகிலும் தீ வைக்கப்பட்டதால் விமான போக்குவரத்து சேவையும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பேற்ற சர்மா ஒலி தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.